வணக்கம். இந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி முடிந்த அடுத்த நாளே பிரதோஷம் வருகின்றது. எனவே இன்றைய நாளும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். இன்றைய நாளில் நாம் எப்படி சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு அதிக பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். வளர்பிறை, தேய்பிறை ஆகிய இரண்டு காலங்களிலும் பிரதோஷம் வருகின்றது. சூரியன் மறைவதற்கு முன்பு நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையான நேரத்தை தான் பிரதோஷ காலம் என்கின்றோம். இந்த நேரத்தில் நாம் செய்யும் வழிபாடு பல கோடி மடங்கு புண்ணியத்தை தரும். சிவனுக்கு உகந்த விரதங்களில் இது மிகவும் முக்கியமான நாளாகும். இந்த நேரத்தில் நாம் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து மனதில் நினைத்து தியானம் செய்வதற்கு உகந்த நாள் மற்றும் நேரமாகும். ஒவ்வொரு கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கு சில குறிப்பிட்ட பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய சக்திகள் உண்டு. அந்த வகையில் இன்று ஞாயிற்றுக்கிழமையில் பிரதோஷம் வருவது சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த நாளாகும். ஞாயிறு, இதனால் ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் உன்னதமாக கருதப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமையில் ராகு கால நேரத்தில் பிரதோஷம் வரும். இதனாலும் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. எனவே ராகு காலமும் பிரதோஷமும் இரண்டும் இணைந்து வரும் நேரத்தில் நாம் சிவாலயத்திற்கு சென்று அபிஷேகம் ஆராதனைகளை கலந்து கொள்ளலாம். உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி தரலாம். இன்று சிம்ம லக்னம் மற்றும் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாளாகும். இதனால் சூரிய தசை நடப்பவர்களுக்கும் ஜனன ஜாதக ரீதியாக தோஷம் உள்ளவர்களுக்கு சூரிய தோஷம், ராகு கேது தோஷம் அகலும். இன்று நாம் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் படைத்து நாம் வழிபட்டோமானால் நமக்கு இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.